ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthikha channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸிபிஷன், அதாவது சென்னையில இருக்கக்கூடிய தீவுத்திடல்ல இருக்கக்கூடிய எக்ஸிபிஷன்ல நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை காட்ட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ தான் இது. ஸோ எக்ஸிபிஷன்ல நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ எக்ஸிபிஷன்ல எங்கெங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அண்ட் எக்ஸிபிஷன்ல பர்ச்சேஸ் மட்டும் இல்லாம சாப்பிட்றதுக்கு, விளையாடுறதுக்கு, பசங்களை வந்து என்டர்டெயின் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தின வீடியோவும் ஒன்று போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. ஸோ நான் கம்பேர் பண்ணி பார்ட் 1 வீடியோல, எக்ஸிபிஷன் பார்ட் 1 வீடியோல சொன்ன மாதிரியே கம்பேர் பண்ணி தேவையான பொருட்கள் மட்டுமே தான் வாங்கியிருக்கேன். அந்த சில பொருட்கள் என்னென்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷாப்பிங் ஹால் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த ஹேர் ஸ்டைல் பார்த்தோன்னே கார்த்திகா இது வந்து பிஃபோர் ஹேர் கட் எடுத்த வீடியோவா ஆஃப்டர் ஹேர் கட் எடுத்த வீடியோவான்னு கண்டிப்பா கேட்பீங்க. Because last few வீடியோஸ்ல கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ஹேர் கட் எடுத்த வீடியோ தான். நான் எல்லாத்தையும் சேர்த்து பின்னாடி ஒரு கிளச் பண்ணியிருக்கேன் அண்ட் ஹேர் பின்ஸ்லாம் குத்தி இருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபினிஷ் தெரியுது. ஜஸ்ட் அந்த குட்டி ஹேரை நான் வந்து கிளிப் பண்ணி எல்லாத்தையும் வந்து செக்யூர் பண்ணியிருக்கேன். அதனால இப்படி இருக்கு. எக்ஸிபிஷன்ல நான் வாங்கின ஃபர்ஸ்ட் பொருட்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து கரண்டிகள் தான் காட்ட போறேன். கரண்டிகள் வந்து என்ன கார்த்திகா நிறைய பர்ச்சேஸ் பண்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிச்சன்ல இருக்க திங்ஸ்லாம் நான் வந்து மாத்திட்டு வரேன், புது பொருட்கள் நிறைய சேர்த்துட்டு வரேன். அதனாலதான் எக்ஸிபிஷனுக்குள்ள நுழைஞ்ச உடனே நிறைய நம்ம கண்ணை பறிக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த 10 ரூபா 20 ரூபா கடைகள் தான். நான் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி நிறைய பொருட்கள் வாங்கல. நான் வந்து அங்க வந்து ஒரு கொஞ்சோண்டு ஸ்டீல் கரண்டிகள் மட்டும் வாங்கியிருக்கேன். நிறைய ஸ்டீல்ல வந்து நான் பொருட்களை கிச்சன்ல மாத்திட்டு வரேன் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல சென்னை அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய 10 ரூபா கடைகளை பத்தி நான் காமிச்சிருக்கேன். அங்கேயும் வந்து 10 ருபீஸ் பர்ச்சேஸ்லாம் பண்ணிருக்கேன். கரண்டிகளும் வாங்கியிருக்கேன். இப்போ நான் கரண்டி வாங்கியிருக்கேன். அந்த கரண்டிக்கும் இந்த கரண்டிக்கும் என்ன வித்தியாசம், இதோட தரம் எப்படி இருக்கு, அதோடைய விலை எப்படி, இதோட விலை எப்படி அப்படின்னு நான் கம்பேர் பண்ணி சொல்றேன். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில நான் அங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன். எக்ஸிபிஷன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின கரண்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கரண்டி தான். குட்டி கரண்டி. நான் கையில பிடிச்சிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், குட்டி கரண்டி தான். இதுல வந்து நான் செட்டா 2 வாங்கியிருக்கேன். கைப்பிடியில அழகான டிசைன்ஸ் இருக்கு. இதோடைய பிரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 ருபீஸ். இது வந்து குழம்பு, சட்னி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதே கடையில இந்த கரண்டி வாங்கியிருக்கேன். இதுவுமே பாத்தீங்கன்னா நான் ஜோடியா வாங்கியிருக்கேன். எல்லாம் ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன். சேம் அதே மாதிரி டிசைன் இருக்கு. இந்த இடத்துல சர்வ் பண்ணக்கூடிய இடம் வந்து இந்த மாதிரி விரிஞ்சிருக்கு. இதுவுமே சர்வ் பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிரேவிஸ், சைட் டிஷ்ஷஸ் இதெல்லாம் வந்து தாராளமா நம்ம வந்து சர்வ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இந்த குழம்பு கரண்டிலேயே கொஞ்சம் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டிசைன்ல இருந்துச்சு.
ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நான் 2 வாங்கியிருக்கேன். மொத்தம் ஒரு ஒரு டிசைன்லையும், மொத்தம் 3 டிசைன் காமிச்சேன் இல்லையா, ஒரு ஒரு டிசைன்லையும் 2 2 2 2 வாங்கியிருக்கேன். ஈச் வந்து பாத்தீங்கன்னா 30 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இதோடைய குவாலிட்டி பாருங்க, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, வளையவே இல்லை, நல்லா இருக்கு. இதே நான் வந்து சென்னை அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய 10 ரூபா கடையில வந்து பாத்தீங்கன்னா இதை விட நல்ல கைப்பிடி நல்லா பெருசு, இது வந்து நல்லா பெருசா இருந்துச்சு. அதோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபாய் மட்டுமே. அதுவுமே நான் வளைச்சு காமிச்சிருந்தேன் அந்த வீடியோல. அந்த 10 ரூபா அம்பத்தூர் ஷாப்பிங் மால் வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன் பாருங்க. கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். இது அதோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். இது சின்னது, பட் இதோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 30 ருபீஸ். அதனாலதான் நான் சொல்லியிருந்தேன், எக்ஸிபிஷன் போறவங்க பார்த்து கம்பேர் பண்ணி தரமான பொருட்கள் மட்டும் வாங்குங்க, என்ஜாய் பண்றதுக்கு நிறைய போங்க அப்படின்னு நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல சொல்லியிருந்தேன். கட கட கடன்னு நம்ம வந்து என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கோம்னு பாத்துடலாம். அடுத்து என்ன வாங்கியிருக்கேன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். எக்ஸிபிஷனுடைய பேக் என்ட்ரன்ஸ்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய கடையில பாம்பே ஃபேஷன்ஸ்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, சரியா ஞாபகம் இல்லை. அந்த கடையில இந்த இயரிங்ஸ் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செப்பரேட்டா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷிம்மரி எஃபெக்டோட இருக்கு. கையில எல்லாம் அது உதிர்ந்து வரல, இந்த மாதிரி டிசைனோட இருக்கு. இதோடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். ஹூக் ட்ராப்ஸ் நான் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். வெயிட்லெஸ்ஸா இருந்தா மட்டும் நான் வந்து 1 2 வாங்கி நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கு, நல்லா பேப்பர் வெயிட்ல இருக்கு. ஸோ தாராளமா வாங்கலாம். ஒரு வீடியோல நான் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதே கடையில குழந்தைக்கு வந்து பவுடர் பஃப் வாங்கியிருந்தேன். அதே கடையில நான் வந்து ஒரு நார்மல் பேண்ட் அண்ட் வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி பேண்டும் வாங்கியிருந்தேன். எக்ஸிபிஷன் எத்தனை நாள் இன்னும் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் இந்த வாரத்தோட எக்ஸிபிஷன் முடிய போது. ஸோ போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு வாரத்துக்குள்ள சீக்கிரமா ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அங்கே 10 ரூபா 20 ரூபா கடையில தான் ஒரு கடையில நான் இதை வாங்கினேன். 50 ருபீஸ்னு வாங்கினேன். நல்லா மேக்கப் பிளெண்டர் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கு இது. நான் ஒரிஜினல் மேக்கப் பிளெண்டர்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லியான பிளெண்டர்ஸ் ஒரு 3ல இருந்து 4 makeup sponge and makeup blenders வச்சிருக்கேன். இது வந்து எங்கேயாவது வெளில போறோம் எதுக்காவது யூஸ் அப்படின்னாக்கா வெளில போகும்போது கேரி பண்ணிட்டு போறதுக்கு தனியா இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இது வாங்கியிருக்கேன். லாஸ்ட் DIML video 22 நினைக்கிறேன். அதுல வந்து பார்த்துட்டு நிறைய பேர் அந்த காய்கறிகள் எல்லாம் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க பேக் எங்க வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ்ல தான் வாங்கியிருந்தேன். சரவணா ஸ்டோர்ஸ்ல உங்களுக்கு 3 டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கும். ஒரு ஒரு பேக்கெட்லையும் சின்னது, மீடியம், பெருசு அந்த மாதிரி இருக்கும். இது வந்து எக்ஸிபிஷன்ல வாங்கினேன். இது வந்து சின்னது பெருசு பெருசு கிடையாது, எல்லாமே பெருசு. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 6 பேக்கெட் இருக்கு, 6 இருக்கு. இந்த சைடு 3 கலர்ஸ் இருக்கு, இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா 3 கலர்ஸ் இருக்கு. மொத்தம் 6 இருக்கு. 6 வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் இது. இது வந்து 50 ருபீஸ்ன்னு சொல்லி வாங்கினேன். நல்லா பெருசு, பெரிய பெரிய இது நெட்டு, காய்கறி ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய நெட் இது 50 ருபீஸ்னு வாங்கினேன். அடுத்தது என்னன்னு காட்டுறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கி நோட் பேட் வாங்கினேன்.
எவ்வளோன்னு எனக்கு ப்ரைஸ் மறந்து போச்சு. 30லேருந்து 50க்குள்ளதான் எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் டேப் தான் வாங்கியிருக்கேன். அந்த இன்ச் டேப் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல். நிறைய பேர் இன்னமுமே என்னுடைய kitchen organisation, bedroom organisation, pooja room organisation வீடியோலாம் பார்த்துட்டு எத்தனைக்கு எத்தனை, லைக் எத்தனை இன்ச்சஸ்க்கு எத்தனை இன்ச்சஸ்க்கு எத்தனை இன்ச்சஸ், இந்த ரூமுடைய சைஸ் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய அளக்கிறதுக்குலாம் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே இந்த இன்ச் டேப் வாங்கினேன் நான். ஸோ that நான் ஹோம் டூர் வீடியோ போடும்போது இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு கரெக்டாக இன்ச்லாம் மென்ஷன் பண்ணி போடலாம் இல்லையா, அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீட்டுக்குமே இது யூஸ்ஃபுல்லான ஐட்டம் தான். 50 ரூபா இது. ஸோ 50 ரூபாய்க்கு இது தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால நான் வாங்கினேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலிக்கன் ப்ரஷ் வாங்கியிருந்தேன், அதுதான் இது. இது 20 ருபீஸ்னு வாங்கினேன் நான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷனுடைய என்ட்ரன்ஸ்லயே ஒரு சின்னதாக ஒருத்தர் வந்து லைட்டாக சாப்பிச்ச மாதிரி கையிலேயே வச்சுட்டு கீ செயின்ஸ் நிறைய வித்துட்டு இருப்பாங்க. நான் போகும்போது அவர் ஃப்ரண்ட்ல தான் இருந்தாரு. அங்கே எனக்கு கீ செயின்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இந்த கலர் வந்து என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. Pure red, pure red, pure red. So இந்த ஒரு கீ செயின் ஸ்ட்ராபெரியில இருக்கு. பெரிய ஸ்ட்ராபெரி, குட்டி ஸ்ட்ராபெரி, அதில் வந்து கிரீன் கலர் லீஃப் இருக்கு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டின்ல இருக்கு. லைனா 3 ஹார்டின் இருக்கு. அதுல வந்து ஒரே ஒரு லீஃப் இருக்கு. அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. குவாலிட்டியும் நல்லா இருக்கு, வெயிட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெயிட்னா ஓவர் வெயிட்ல அந்த மணிக்கு அது வந்து வர்த்துன்னு சொல்லுவேன் நான். 20 ருபீஸ் ஈச்சுன்னு வாங்கினேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரஷ் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் இருக்க இடத்துல இருந்து தான் எடுத்தேன். இது ஆக்சுவலி பெயிண்டிங்காக யூஸ் பண்றது, லைக் கிட்ஸ்லாம் பெயிண்ட் பண்றதுக்கு. நான் எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னாக்கா, ஷோகேஸ்ல நிறைய டாய்ஸ்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதுல வந்து குட்டி குட்டியா டீடைலிங், கண்ணு மூக்கு அந்த டீடைலிங் இருக்கும். அதுலலாம் டஸ்ட் படியும். ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு. இதோட பிரிசில்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு இந்த ப்ரஷ். ஸோ க்ளீன் பண்ண ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு வாங்கினேன். 20 ருபீஸ்னு வாங்கினேன். அதுவும் உட்டன் ஹேண்டில் இருக்கு. ஸோ க்ளீனிங்க்கு வந்து யூஸ் ஆகும்னு வாங்கினேன். எனக்கு வருதுன்னு தோணுச்சு, அதனால வாங்கினேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ஆக்சசரி தான். ஒரு கிளட்ச் இல்ல பிரேஸ்லெட், நீங்க என்ன சொல்லுவீங்களோ அப்படி சொல்லிக்கலாம். இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணி அப்படி கையில மாட்டி விட்டுற வேண்டியதுதான். அந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லா கோல்டன் கலர்ல சர்க்கிள் சர்க்கிள் சர்க்கிளா போட்டிருக்கு. நடுவுல ஒன்னே ஒரு பெரிய பீட்ஸ் இருக்கு. அதுல நடுவுல வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா அழகா உங்களுக்கு ஸ்டோன் டீடைலிங் வந்து நல்லா டயக்னலா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேட் தான். லைக் சுட சுட இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் டைனிங் டேபிள்ல நம்ம சர்வ் பண்றதுக்கு முன்னாடி அந்த சூடு தாங்கிறதுக்கு டேபிளுக்கு லைனர் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி லைனிங் டேபிளுக்கு மேல லைனிங் பண்ணக்கூடிய மேட் தான் இது, சூடு தாங்கிறதுக்காக. எங்கிட்ட டைனிங் டேபிளே இல்லையே, எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு யோசிக்கலாம். ஆக்சுவலி இது வாங்கினது எதுக்கு அப்படின்னாக்கா, நம்மளுடைய சேனல்ல வந்து டிஸ்பிளே காட்டும் போது பேஸ்ல இது இருக்கும், மேல வந்து black colour plates, serving bowls வாங்கியிருந்த ஷாப்பிங் ஹால் பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா அதோட லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், பாருங்க. ஸோ இந்த கலருக்கு மேல பிளாக் கலர்ல ஒரு வெசல் வச்சு நம்ம வந்து டிஸ்பிளே காட்டும் போது அழகா கலர்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னும் தரமா உங்களுக்கு அவுட்புட்ஸ்லாம் காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த மேட் வாங்கியிருக்கேன்.
ஸோ இதுலேயே ரெண்டு டைப் வாங்கியிருக்கேன். இன்னொன்று நான் உங்களுக்கு காட்டுறேன், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 rupees each அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இண்டிவிஜுவலாக உங்களுக்கு ஸ்டிக்ஸ் மாதிரி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். குவாலிட்டி அண்ட் ஸ்டிச்சிங் அந்த த்ரெட் எல்லாமே டிஃப்ரெண்ட் இருக்கு. இதில் வந்து இங்கே மட்டும் த்ரெட் ஒர்க் போகுது. இதில் வந்து பக்கத்து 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 பக்கத்தில் அடர்த்தியாக உங்களுக்கு த்ரெட் ஒர்க்ஸ் போகுது. ரெண்டுத்துக்கும் அதுதான் டிஃப்ரென்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெயிண்டிங் ஷாப் இருந்துச்சு. அதை பற்றி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸிபிஷன் வீடியோலேயே பார்த்துருந்துருப்பீங்க. ரொம்ப ஆசையாக ஃபர்ஸ்ட் டைம் நான் எக்ஸிபிஷன் போயிருக்கும் போது நான் பண்ணேன். அந்த ஷூட்டும் பண்ணியிருந்தேன். ஷர்வின் வந்து அதை டெலீட் பண்ணிட்டான். இல்லைனா ஃபர்ஸ்ட் வீடியோவில் நான் அதை உங்களுக்கு ஆட் பண்ணியிருந்திருப்பேன். அதை டெலீட் பண்ணனால தான் ரெண்டாவது வாட்டி நாங்கள் வந்து பெயிண்டிங் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பெயிண்டிங் என்ன பண்ணேன், செகண்ட் பெயிண்டிங் என்ன பண்ணேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பெயிண்டிங் வந்து இதுதான். ஆக்சுவலாக இந்த மாதிரி பிளெயினாக இருக்கும். அவங்க மேலே இந்த பெயிண்டிங்லாம் அவங்களே பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் நேம், என்னுடைய நேம் இருக்குது, ட்ரீஸ் இருக்குது, மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்னு போட்டிருக்கு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த பெயிண்டிங்கோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 150 rupees. இன்னொன்று பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து அந்த வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். கார்த்திகா சேனல்னு பண்ணியிருந்தோம். பட் மேலே வந்து நிறைய கிளிட்டரி ஒர்க்கும் பண்ணியிருந்தோம் இன்னும். ஸோ அதோடைய அவுட்புட் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் அன்றைக்கி பார்க்கல, இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்னது. அந்த லீஃபை விட இந்த லீஃப் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்டான டிசைன். அண்ட் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்மோடைய எக்ஸ்டென்ஷன் வேற இருக்கு. கார்த்திகா சேனல்னு இருக்கும். ஸோ ஒரு விமன் வந்து கையில பேக் தூக்கிட்டு போற மாதிரி, அது ஒர்க்கிங் விமனா இருக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான காய்கறி ப்ரொவிஷன்ஸா இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு தேவையான வீட்டை அலங்கரிக்கக்கூடிய தேவையான பொருட்களா இருக்கலாம். ஸோ ஒரு ஹோம் மேக்கர் வீட்டை பராமரிக்கக்கூடிய, வீட்டுக்கு தேவையான நல்லது கெட்டதெல்லாம் எடுத்துட்டு ஹேண்ட்பேக்ல கேரி பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு விமனுடைய பிக்சர் வந்து வரைஞ்சிருக்கும். ஸோ கார்த்திகா சேனல்ல சிம்பாலிக்கா ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இருக்கு. நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் இதுல கார்த்திகா ராஜகுருன்னு எழுதியிருக்கிறது வந்து இந்த கிளிட்டரி ஃபினிஷ் இருக்காது. இதுல வந்து கிளிட்டரி ஃபினிஷ் இருக்கும். க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அழகா உங்களுக்கு 3D ஆட்டும் ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். இதை விட இந்த எழுத்துக்கள் வந்து ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். அந்த கிளிட்டரி எஃபெக்ட் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. நான் எவ்வளோ தேய்க்கிறேன், கையில வந்து வரவே இல்லை. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கும் அதுக்கும் நான் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா 150 rupees. இந்த கிளிட்டரி எஃபெக்ட் பண்ணதுனால இது வந்து 200 rupees, extra 50 rupees வாங்கியிருந்தாங்க. எக்ஸிபிஷன்ல ஈரோடு டெக்ஸ் அப்படின்னு ஒரு கடையை பத்தி நான் எக்ஸிபிஷன் வீடியோல ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்த வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ அங்க வந்து நான் curtains and bed spreads and pillow கவர்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த வகையில அங்க நான் வாங்கின கர்டைன் வந்து பாத்தீங்கன்னா இதுதான்.
ஸோ ஃபுல்லாவுமே இந்த டிசைன் தான் ஃபாலோ ஆகுது. இதுல வந்து என்னுடைய விண்டோஸ் எத்தனை இருக்கு, என்னுடைய டோர்ஸ் எத்தனை இருக்கு, நம்ம வீட்டுல வந்து எத்தனை டோர் இருக்கு, எத்தனை விண்டோ இருக்குன்னு நான் கணக்கு பண்ணி எவ்வளவு தேவை இருக்கோ அத்தனை நம்பர் ஆஃப் கர்டைன்ஸ் நான் வாங்கியிருக்கேன். விண்டோ கர்டனுடைய பிரைஸ் வந்து அவர் சொல்லியிருந்தது 200 ருபீஸ் ஈச்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா டோருடைய கர்டனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 220 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நிறைய பொருட்கள் வாங்கினதுனால அவரே வந்து எனக்கு குறைச்சு கொடுத்திருந்தாரு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு விண்டோ கர்டைன் எல்லாம் எனக்கு 180 ருபீஸ்க்கும் டோர் கர்டைன்லாம் எனக்கு 200 ருபீஸ்க்கும் கொடுத்தாங்க. அங்கேயே நான் நல்ல பெரிய பெட் ஸ்ப்ரெட்ஸ், 2 பெட் ஸ்ப்ரெட் செட் வாங்கியிருந்தேன். அது என்னன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்க பெட் ஸ்ப்ரெடோடைய பில்லோ கவர் ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வாங்கின பெட் ஸ்ப்ரெடோடைய பில்லோ கவர் செட் இதுதான். ஸோ இந்த மாதிரி இருக்கு. நல்ல quality, pure cotton quality. And இந்த பில்லோ நம்ம இன்சர்ட் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஹை குவாலிட்டி ஜிப்பும் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி. ஸோ நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ivory brown, ivory red, ivory maroon இதே கலர் காம்பினேஷன் தான் போவேன். ஏன்னா நம்ம வீட்டு பெயிண்ட் வந்து ஐவரி கலர் அண்ட் வார்ட்ரோப்லாம் உங்களுக்கே தெரியும் மரூன் கலர்ல இருக்கு. ஸோ அந்த மரூன், ப்ரௌன், ரெட் கலர் அதெல்லாம் கொஞ்சம் காம்பினேஷன் கொஞ்சம் நல்லா இருக்கும் வீட்டுக்கு காம்பினேஷன்றதுனால அந்த மாதிரி போயிருந்தேன். ஸோ நான் பார்த்ததுலேயே என்னுடைய காட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி சைஸ்ல பெரிய சைஸான பெட் ஸ்ப்ரெட் வந்து எனக்கு அங்கே கிடச்சிது. அண்ட் அந்த கலர் காம்பினேஷனும் கிடச்சிச்சு. நான் வந்து இப்போ பெட் ஸ்ப்ரெட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பில்லோ கவருக்கு மேட்சாக இருக்கக்கூடிய பெட் ஸ்ப்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நல்லா வெயிட்டா இருக்கு. சுத்தி இந்த மாதிரி பார்டர் வந்து ஃபாலோ ஆகுது. பாடி ஃபுல்லா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 7x7 நல்லா பெரிய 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 பெட் ஸ்ப்ரெட் இது. ஸோ நல்லா 7x7. நம்ம வந்து குட்டியா இருந்துச்சுன்னா உள்ள நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து பிரிஞ்சுட்டு பிரிஞ்சுட்டு வரதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. இது 7x7ன்றதுனால நல்லா செக்யூரா நம்ம வந்து உள்ள வந்து ஃபோல்ட் பண்ணலாம். அடிக்கடி பிரிஞ்சு வராது. குழந்தைங்க இருக்க வீட்டுல வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளவு கஷ்டம், அது பிரிஞ்சு பிரிஞ்சு வரும், டெய்லி நம்ம போட்டுட்டே இருப்போம். ஸோ 7x7 இந்த பிரைஸ் வந்து வித் 2 பில்லோ கவர்ஸோட இந்த பெட் ஸ்ப்ரெடோட பிரைஸ் வந்து அவர் 900 ருபீஸ்க்கு சொல்லியிருந்தாங்க. நல்லா பியூர் காட்டன் குவாலிட்டி. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா 7x7 inch size. இதோடைய ப்ரைஸ் வந்து 900 சொல்லியிருந்தாங்க. கடைசியாக எனக்கு வந்து 850 கொடுத்தாங்க. Because நான் 2 செட் எடுத்திருந்தேன், எனக்கு 850 850ன்னு கொடுத்தாங்க. நான் ரெண்டாவது எடுத்த செட் என்னன்னு காமிக்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது நிறைய ஐவரி இருக்கும், அங்கங்க அங்கங்க கொடி மாதிரி பூக்கள் போற மாதிரி பிரவுன் கலர் இருக்கும். இது வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் ஈக்குவலா ஐவரி கலர்ஸ் அண்ட் ஈக்குவலா பிரவுன் கலர்ஸ் இருக்கும். பிரவுன் கலர் வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இது பேக் சைட் பில்லோ கவருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட் பில்லோ கவருக்கு.
இதுல வந்து ஜிப் கொடுக்கல. ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு மாதிரி வருது. இதுல வந்து ஜிப் கொடுக்கல. சேம் இதே டிசைன். இதை வந்து மேல வந்து பெட் ஸ்ப்ரெட்டா போட்டிருக்கிறதா நினைச்சுக்கோங்களேன். அதே தான் நம்மளுடைய பெட் ஸ்ப்ரெட்டோட டிசைனும் இதே மாதிரி தான் இருக்கும். நான் காமிக்கிறேன். அந்த பெட் ஸ்ப்ரெட் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். என்னால தூக்கவே முடியல. நல்லா வெயிட்டா இருக்கு, நல்லா வெயிட்டா இருக்கு, குவாலிட்டியா இருக்கு, கலர் நல்லா இருக்கு. சாயம்லாம் போகுதான்னு எனக்கு தெரியல. காட்டன்ன்ற போது கலர் போகுமான்னு நான் கேட்டேன், போகாதுமான்னாங்க. ஹை குவாலிட்டின்னு சொன்னாங்க. இதுவுமே 7x7 size தான். இது வந்து நிறைய டார்க் கலர்ஸ் இருக்கிறதுனால அழுக்கு தெரியாது. குழந்தைங்க இருக்க வீடு அப்படின்றதுனால அது வந்து கொஞ்சம் அழுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால நான் ரெண்டு கலர்ல வாங்கினேன். கொஞ்சம் வந்து லைட் கலர், ஒன்று வந்து டார்க் கலரா இருக்கட்டும் அப்படின்னுட்டு. இது வந்து பாக்குறதுக்கு உங்களுக்கு வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. பட் வந்து நீங்க பெட் மேல போடும்போது ரொம்ப அழகா இருக்கும். நான் எப்போ இந்த பெட் ஸ்ப்ரெட்டை யூஸ் பண்றேனோ கண்டிப்பா நான் DIML வீடியோல காமிக்கிறேன். ஸோ that உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? அதான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எப்பவுமே பெட்ல வந்து பாத்தீங்கன்னா 4 பில்லோஸ் எப்பவுமே நான் அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். டாப்ல வந்து 1 2 1 2ன்னு எப்பவுமே பெட் ஸ்ப்ரெட்டோட சேர்த்து மேட்சா நமக்கு வந்து 2 பில்லோ கவர்ஸ் தான் கொடுப்பாங்க. பட் இன்னொரு 2 பில்லோஸ்க்கு தேவைப்பட்டது ரெண்டுத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி, அதாவது நான் வாங்கியிருக்கக்கூடிய பெட் ஸ்ப்ரெட் ரெண்டுத்துக்கும் கலர் காம்பினேஷன் மேட்ச் ஆகிற மாதிரி நான் காமனா 2 எக்ஸ்ட்ரா பில்லோ கவர்ஸ் வாங்கிட்டு வந்தேன். So brown colour, red colour, cream colour, ivory colour, brown colour, எல்லா கலரும் இருக்கிற மாதிரி. ஸோ அந்த பெட் ஸ்ப்ரெட் போடும்போதும் இந்த பில்லோ கவர்ஸை நான் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட் ஸ்ப்ரெட் யூஸ் பண்ணும்போதும் நான் பில்லோ கவர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நான் பார்த்து வாங்கினேன். இது தனியாக வாங்கினேன். இது வந்து 160 ருபீஸ்னு நான் வாங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து நீங்க ரசிச்சமைக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மறக்காம ஒரு பெரிய லைக் கொடுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கமெண்ட் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. அண்ட் கமெண்ட் பண்ணும்போது இப்போ நான் காமிச்ச பொருட்கள்லயே எந்த பொருள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள், அண்ட் நான் சொன்ன பிரைஸ்க்கு பரவாயில்ல கார்த்திகா இது கொஞ்சம் வர்த்தா தான் தோணுது அப்படின்னு உங்களுக்கு தோணுன பொருள் எது அப்படின்றதையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பிடுங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ்லாம் சூப்பரா இருக்கு, நம்ம சேனல்ல வரக்கூடிய நியூ வீடியோஸ்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம மறக்காம கீழே தெரியுது பாருங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன், அதை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம சேனல்ல ஒரு ஒரு வாட்டி நியூ வீடியோஸ்லாம் போடும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல அப்படின்னு வரும். எந்த வீடியோவும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you so much friends. Take care. Tata. Bye.